Suryanatham, சக்திநாதம், பக்திநாதம். தமிழை திருத்தமிழாக்கி ஒவ்வொரு எழுத்தை தேவ பாஷையில் கூறுவது வாழ்க்கைக்கு அறிவூட்டும் சமத்துவம் ஆசானாய் தமிழ் திருத்தமிழ் முதன்மை. உலகிற்கு கூறும் சூரியநாதத்தில் நானும் நீயும் ஏவையும் ஒன்றே. பக்திநாத தமிழில் இவைகள் வேறிட்டை. அவர்கள் உடலில் அதை கூறுவது திருத்தமிழாக்கி தேவ பாஷையில். கன்னியாகுமரி ஒளிமண்ணு உண்டு வாழும் புகழ் மனிதர் அறிவிற்கு ஒளி வீசும் குமரியே சாட்சி. ஏவையில் பிறந்த ஏவர்க்கும் தெய்வ நாடு குமரி சக்தி. 24 தொடர் கூறுவது சூரியநாதம். 800 கோடி மக்கள் என்று ஏகதேசம் கூறுவதில் பூமி லோகத்தில் அறவித்தை கொண்டு எந்த மொழியும் அம்மொழியை உயர்மொழிவாக்கி மொழியாக்கி கூற கடினம். அதில் தமிழ் எழுத்து கூறுவது நீயாகவும் ஆகலாம். இதை தெரிந்தால் அந்த எண்ணம் யாருக்கு உள்ளது அறிவில்? அது எவ் உலகத்தில், மனித உலகத்தில், மனித வாழ்க்கைக்கு மொழி கூறுவதில் சிவவாக்கியர் நாலாம் வார்த்தை எண்ணம் நீ. அது நான் கூறுவதிலா பெருமை இல்லை. அவர்கள் எழுதி வைத்து அதன் உள் நோக்கம் அறிந்து அவர்கள் கூறுவது, அதை நான் கூறுகிறேன். அவர்கள் பண்டிதன்மார்களா ஆன பிற்பாடு கூறுவது ஆசானாயி அந்த எழுத்தொலி படித்து தமிழ் எழுத்தொலி படித்து கூறுவது. அந்த வழி பாரம்பரியத்தில் தொடர்வது. அந்த மனசு அவரவர் உடலில் ஆகார சக்தி மண்ணில் விளைவதை உண்பது. அதில் மனசு வெள்ளை நிறமான இந்திரியம் பஞ்ச இந்திரிய சக்திக்கு செயல்பட்டு செயல்படுத்தி செயல்பட்டு நெற்றியில் சதா சிந்திப்பது. அந்த வழியில் சதா சிவன், அது தெய்வம் கிடையாது. உங்கள் நெற்றியில் நடக்கும் செயல் அது தமிழ் எழுத்தில் கூறுவது. அந்த சிந்திப்பு மனசு செயலுக்கு களிமண்ணாலான மூளை காரணம். களிமண் கேட்பதற்கு புதியது, ஆனால் உங்கள் தலையிலும் களிமண் சக்தியே பார்க்கலாம் இப்படி.
ஆகார குடலில் அன்னம் சென்று குளத்தில் மழை பெய்தால் புதிய கலக்கத் தண்ணீர் வருவது போல உங்கள் வயிற்றுக்குள் பல வகை ஆகாரம் உண்பது கலங்கி குளத்தில் கலக்க வெள்ளம் கலங்குவது, நீர் வந்து கலங்குவது போல உங்கள் உடலுக்குள் கலங்கி ஆகாரம் கலங்கி அது மலம் வேற ஜலம் வேற ரெண்டு பிரிவாய் பிரிந்து வேறு வேறாய் பிரிவதிலிருந்து நீர் சக்தி மஞ்ச இரத்தம் வெள்ளை நிறம் ஆவது. அந்த களிமண் மலமாய் போவது, நீர் சக்தி உங்கள் உடலில் பதிவது. சரி தவறு இதில் கூறுவதற்கு உலகத்தில் யாரும் கிடையாது தவறு என்று, சரி என்று கூறுவோம். இப்படி பிரிவதிலிருந்து நீர் சக்தி மஞ்ச இரத்தம் வெள்ளை நிறமானது மூளையில் எத்துகிறது. அந்த மூளை வளருவது களிமண்ணில் இருந்து உருவான சத்து, களிமண்ணால் ஆன உடம்பு. இப்போது புரியும். உலகத்தில் யாரும் எந்த உயிரும் களிமண்ணால் ஆனது என்றால் இப்போது புரியும். அப்போது இந்த மூளை உருவாவது 7 தரமானதிலிருந்து. சிவவாக்கியர் கூறிய மறுகடல்கள் ஏழும் அது என்பது மண்ணும் நீ விண்ணும் நீ ரெண்டு அர்த்தம் கூறியதில் அதில் வாயு அக்னி சக்தி அந்த ரெண்டும் சேர்ந்து மழை உருவாக சூடாகி மேகங்களில் முட்டி மழை உருவாவது. அந்த மழை நீர் உருவாவது உடலுக்குள் சென்று சுக்லமாவது 7 தரத்தில். அது எப்படி? அப்படி உருவாவதில் ஜாதி மதம் என்று ஒன்றும் கிடையாது. இன்று உலகத்தில் எந்த உயிர்கள் வாழ்வதிலும் மனித உயிர்கள் வாழ்வதிலும் கூற நான் ஜாதி மதம் என்று கூற யோகியதை ஒருவருக்கும் கிடையாது. எப்படி?
இந்த செயல் உங்கள் தாய் தந்தையிலிருந்து உருவானது. நீங்கள், உங்களிலிருந்து உங்கள் மக்கள். அது அந்த நீர் தொடக்கத்திலிருந்து. அது ஒன்று. மழை கார்மேகமாக முட்டி தொடக்கம் அங்கே அக்னிவாயு சூடில். மழை காற்றில் பறந்தால் மழை கிடையாது, கார்மேகத்தில் முட்டி. அப்போது மழை உருவாகுவது, மழை நீர் உருவாவது ஒன்று. அது பெய்து நிலத்தில் இறங்கி பூமியில் நிரம்புவது இரண்டு. அது பூமி வாழ் தாவரங்கள் நீர்வளத்தில் வளர்வது, அந்தந்த உயிருக்கு தேவையாக விளைவிப்பது மூன்று, விளையுதல். நான்கு, ஒவ்வொரு இனங்கள் உண்பது நீர் சேர்த்து. ஐந்து, அந்த உண்பது அன்னக்குடலிலிருந்து மலம் வேற நீர் வேறாய் வேறாய் பிரியுதல் அந்தந்த உடம்பில். என் உடம்பில் நடப்பது உன் உடம்பில் நடக்காது. அப்படி ஒவ்வொரு உயிர் உடம்பிலும் நடப்பது. ஆறு, அந்த உயிரினத்திற்கு சேர்ந்து மனிதனில் மஞ்ச நிறம் நீர்க்குடலில் சென்று, இரத்த நிறம் இருதயத்தில் சென்று, வெள்ளை நிறம் இருதய நிறத்திலிருந்து, இருதயத்தில் இரத்தத்திலிருந்து உருவாகி வெள்ளை நிறம் சேர்ந்து பஞ்ச இந்திரியம் ஆகி, அது பஞ்ச இந்திரியங்கள் ஆகி பஞ்ச இந்திரியத்திற்கு சென்று உடல் அவயவங்களில் வெள்ளை நிறமாக மாறுவதில் சேர்ந்து மாறுவதில் உடல் வளர்ந்து. ஏழு, ஆண் பெண் உறவில் மறுஜனனத்திற்கு சுக்லம் ஆவது. இப்போது புரியும். இன்று மதங்களில் ஏழு நீர் கடலை கூறுவது வர்ணமாய், அது கிடையாது. முதலில் நீ வாழ வேண்டும். நீ வாழ்ந்தால்தான் மற்றுள்ளவையை கூறி பேச முடியும். முதலில் உன்னை யோசி. இது இப்படி கூறும்போது அறிவை அறிவால் கூர்ந்து கவனிப்பவர்களுக்கு புரியும், இது சரிதான். இதைத்தான் முட்டாள் பண்டிதன்மார் கூறுவது ஏழு நிற வர்ண கடல்கள் என்று. அந்த கடல் உருவாகியதற்கு அது உனக்கு பலனா? கிடையாது. இது உனக்கு பலன். உன் தாய் தந்தையரிலிருந்து நீ உருவாவது, உன்னிலிருந்து உன் மக்கள், மக்களிலிருந்து பேரமக்கள், இப்படி குலங்குலமாய் ஆதி மனிதனிலிருந்து நாம் நம்மில் செயல்படுவது மறு கடல்கள் ஏழு. இது சித்தாந்தம், சித்தர்களுக்கு அவசியம். அதனால் அவர்கள் அந்த அர்த்தத்தை கூறுவது. இப்படி தனித்து உலக மொழிகளில் தமிழிலிருந்து திருத்தமிழாக்கி தேவ பாஷையாய் கூறுவது இப்படிப்பட்ட அர்த்தங்கள். அப்படி விரிவாய் பேசி பேச்சில் உரைக்காமல் இப்படி கூறுவது. கன்னியாகுமரி மண்ணு கூறுவது தெய்வ மொழி என்று கூறுவது திருத்தமிழ் மொழி. உலகத்தில் நான் என்று ஒருவர் கூற இப்படி கிடையாது. இப்படி கூறினால் நான் யூடியூபில் எத்தனை மொழி ஆப்பு உண்டு, அதில் நான் எழுதி சில விஷயங்கள் தேடினேன். அதில் இந்த பர என்ற வார்த்தை கூறுவதில் அங்கு கூறியது பாய்க்கு அர்த்தம் பொருள் பா வடிவத்தில் கூறி, இதுபோல எந்த மொழி தமிழ் இல்லாமல் வேறு மொழி கூறும் என்று நான் அந்த ஆப்பு நிர்ணயத்தினோடு கேட்டேன். அதற்கு பா வடிவத்தில் கூறி எந்த மொழி என்று கேட்ட பிறகு பர என்ற வார்த்தையில் கூடி பாய்க்கு அர்த்தம் கேட்டேன். ராய்க்கு அர்த்தம் கேட்க சமஸ்கிருதம் என்று ராயை காட்டினார்கள். அதற்கு ராய் எழுத்து மேல் வரை முழுவதும் கிடையாது, வரை உண்டு, கீழ்பாகம் கிடையாது. ஆனால் ரா நேரெழுத்தாக உள்ளது. சமஸ்கிருத ரா இடையில் வளைந்து வருவதனால் நேர்ச்செயல் கிடையாது. இது என்னால் அநேகம் கூற முடியும்.
இந்த வார்த்தையை உலக அரங்கில் வைத்து அறிவு கூர்ந்து ஆராய்ந்தால் எந்த எழுத்து சத்தியம், சத்தியம் அற்றது உலகர் அரங்கில் வைக்கலாம் என்று நான் தைரியம் கூறினேன். அதற்கு இந்த நிறுவனம் கேள்விக்கு பதில் தருமா என்று கேட்டதற்கு அதற்கு தரவில்லை. உங்களால் நான் கூறுவது பொய் என்று தோன்ற காரணமாயிருந்தால் உங்களால் எந்த ஆப்பிலும் எந்த அறிவு மொழியிலும் நீங்கள் தேடி கூறலாம். ஆனால் நான் அதில் ஒரு முடியளவிற்கு மாற்றம் என்றால் திருப்பி கேட்பேன். காரணம், தமிழில் என்னால் கூற முடியும் என்றால் அறிவு அடுக்களை அறிவு கிடையாது என்று புரிந்து கொள்ளுங்கள். தமிழ் எழுத்து விஷயத்தில் கூறும்போது தத்துவம் நான் கூறுவேன். எந்த மொழியாக இருந்தாலும் உண்மையை சத்தியமாக உள்கொள்வேன். எனக்கு யாரும் அடிமை கிடையாது. ஆனால் நான் தமிழில் இருந்து பேசும்போது யாரையும் அடிமையாக்க விடமாட்டேன். சத்தியத்தை நிலைநிறுத்த நானும் பெரிதல்ல அங்கு. அந்த ஆப்பு META AI English எழுத்து புரிந்தது உங்களுக்கு. நான் கூறியது என் அறிவு. இதுபோல் பறைக்கு எழுத்து வடிவம் நான் கூறியது. இப்படி அறிவு கூறுவதில் சமத்துவ அறிவு என்பது அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கவனம் என்னில் ஆனால், என் அறிவு உங்களில் ஆனால் உலகத்தில் நீங்கள் முதன்மையாக வரலாம். அறிவு தெய்வம், அறிவே குரு. அறிவு நான் கூறுவது பெருமை கிடையாது. உங்கள் அனுபவ அறிவில் படிப்பறிவில் முன்னிற்கு வர உங்கள் அறிவே உங்களுக்கு குரு தெய்வம்.